ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா முட்டை பிரியாணி தான் செய்ய போகிறேன். என்னன்னா சீரக சம்பா ரைஸில். அதுக்கு இந்த டம்ளரில் 3 டம்ளர் அரிசி நான் இப்போ எடுத்துக்க போகிறேன். இப்போ ஊற வச்சிடலாம். முட்டை வெந்துட்டுருக்கு. ஊற வச்சாச்சு. இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். 2 வெங்காய ஸ்லைஸில் கட் பண்ணியிருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். 2 பச்சை மிளகா, மீதி 2 தக்காளி வந்து நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கடலை எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நல்லா தாராளமாக ஊற்றிக்கலாம். பாஸ்மதி ரைஸை விட இந்த சீரக சம்பா அரிசி வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். வெங்காயம் போடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தக்காளி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ புதினா இலை அதையும் போட்டுக்கலாம். அது உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். தயிர் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் 2 ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் அதுவும் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கிக்கலாம்.
நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி எடுத்துருக்கேன். அது ஊற்றிக்கலாம். அரிசி போட்டுக்கலாம். முக்கால் பதம் வெந்துச்சு. அந்த முட்டையை போட்டுக்கலாம். அதான் ஒரு விசில் விட்டாச்சு. எப்படின்னு பார்க்கலாம். ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய சீரக சம்பா எக் பிரியாணி. ஐயோ தீஞ்சிச்சு லேசாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.